ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வார்த்தை நாம் அனைவரும் அறிந்து தெரிந்த காலங்காலமாய் நம் ஜெபிக்கிற போதெல்லாம் ஜெபிக்கிற வசனம்தான் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் முதலாவது வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்றோம், கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறபடினால நான் பயப்படேன், நான் கலங்க மாட்டேன், நான் வந்து பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், ஒரு நாளும் நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இந்த வசனம் எல்லாருக்கும் நமக்கு மனப்பாட வசனம் தான். ஆனால் அந்த வசனம் மனப்பாடமாக இருந்தாலும் விசுவாசத்தில் இருக்கிறதா என்று பார்த்தால் அது நம்மளோட வாழ்க்கையில இல்லை, விசுவாசிக்கிறது இல்லை. கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். எத்தனை காரியங்களை நாம் பயந்து கொண்டு இருக்கிறோம், எத்தனை காரியங்கள்ல நம்ம சோர்ந்து போயிருக்கிறோம், எத்தனை விஷயங்கள்ல நம்ம பலவீனப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற போது தான் சொல்றாரு அவர் தாவீது அதெல்லாம் உணர்ந்தவர் தான் எழுதியிருக்கிறார். பல இடங்கள்ல சோதிக்கப்பட்ட மனுஷன்தான், பல இடங்கள்ல ஏமாற்றப்பட்ட மனுஷன்தான், பல இடங்கள்ல விழுந்து போன மனுஷன்தான் சொல்றாரு கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார். மரண பள்ளத்தாக்குல நடந்தாலும் அவர் என் கூட இருக்கிறாரு. அவர் என் கூட இருக்கிறவர் மாத்திரமல்ல, என்னோடு கூட இருந்து என்னை என்னுடைய சத்துருக்களுக்கு முன்னாடி என்னுடைய தலையை நிமிரச் செய்கிறவர் இருக்கிறாரு. ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துறாரு. சொல்றாரு பாருங்க எவ்வளவு அழகா, சத்துருக்களுக்கு முன்னாடி நான் விழுந்து போக மாட்டேன், அவர் மரண பள்ளத்தாக்குல இருந்தாலும் நான் என்ன செய்வேன், என் கூட அவர் வர்றாரு, ஒரு கோலும் தடி என்னை தேற்றும். அவ்வளவு நம்பிக்கை, அவ்வளவு விசுவாசம் உள்ள வார்த்தை. அவர் உண்மையாகவே கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார்னு விசுவாசித்தார். அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு போய் விடுவாரு, நல்ல புல்லுள்ள இடங்களை மேய்ப்பார். நல்ல ஒரு நம்பிக்கை. அவர் வாயில சொல்றது மாத்திரமல்ல, அவர் வாழ்க்கையில அதை நடப்பித்தாரு, அதை நம்பினாரு. கர்த்தரின் மேய்ப்பரா இருக்கிறார் நம்பினாரு. அதனாலதான் அவருடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல அவர் ஜெயத்தை பெற்றார். நிறைய இடங்கள்ல அவர் வந்து ஆண்டவருடைய வசனத்தை நம்பி நமக்கு சாட்சி உள்ளவரார் இருக்கிறார். என் விருப்பத்தின்படி செய்வான் ஆண்டவரே அவருக்கு தாவீதுக்கு சாட்சி கொடுக்கிறார். அப்படித்தான் நீங்களும் நானும் வாயில சொல்வதல்ல, வாழ்க்கையிலே நடப்பிக்க வேண்டும். கர்த்தரின் மெய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்லி எந்த இடத்துலையும் தைரியமா சொல்லணும். எந்த இடத்துலையும் நம்ம தைரியமா இருக்கணும். என் கூட ஆண்டவர் இருக்கிறார், என்னை மேய்க்கிறவர், என்னை காப்பாத்துகிறவர், என்னை ரட்சிக்கிறவர், என்னை மீட்கிறவர், எனக்கு ஜீவனை கொடுக்கிறவர், எனக்காகவே எனக்காகவே ஜீவனை கொடுக்கிறவர் என் கூடவே இருக்கிறார். நான் எதை குறித்து நான் கலங்க வேண்டியதில்லை, எதை குறித்து நான் பயப்பட வேண்டியதில்லை, எதை குறித்து நான் அஞ்ச வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நம்ம வாயில அறிக்கையிட்டு அதை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இந்த நாளில் நாம் நம்புவோம். அவரிடத்துல ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக, இந்த புதிய காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில நாங்களும் கூட ஆண்டவரே, நாங்கள் தாவீதை போல கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நாங்கள் தாழ்ச்சி அடையோன்னு சொல்லி நாங்கள் பயப்படுவதில்லை, கலங்குவதில்லைன்னு சொல்லத்தக்கதாய் எங்களோடு கூட நீர் வரும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். மரண பள்ளத்தாக்கில் இருந்தால் சரி, ஆண்டவரே பயணத்தில் இருந்தாலும் சரி, ஆண்டவரே எதிரிகளுக்கு முன்னாடி நாங்கள் நின்றாலும் சரி, நாங்கள் பயப்படாமல் மேற்கொள்ள வேண்டிய காரியங்களோடு கூட இருந்து எங்களுக்கு யுத்த வீரராய் சேனைகளின் தேவனாய் இருந்து எங்களை நடத்தும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. உலகத்தின் வழியிலே போகிற போது ஆண்டவர் உண்மை உத்தமமாய் ஊழியத்தை செய்து நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வேலையில, எங்களுடைய ஊழியத்துல, எங்களுடைய பிரயாசத்துல, எங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் கூட ஆண்டவரே எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு நாங்கள் அவைகளை செய்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதுல ஒவ்வொருவருடைய தேவைகளுக்கும் கர்த்தர் நீர் போதுமானவராய் இருக்கும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய பாதம் வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தருடைய வார்த்தையின்படி அதை விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோம், கை கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. ஆமேன். நன்றி உறவுகளே, நன்றி.